துக்கப்படுகிற அனைவருக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அவருடைய துக்கங்களிலே நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். வருகிற 24ஆம் தேதி நாளை மறுதினம் நாங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே ஒரு துக்க தினமாக அனுஷ்டிப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம்.
சகல சமூகங்களும் சகல இனங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு துக்க தினத்தை கண்டித்து ஒரு துக்க தினத்தை
எல்லா இனங்களும் சமூகங்களும் சேர்ந்து இந்த துக்க சம்பவத்தை நாங்கள் கண்டித்து துக்க தினமாக நாங்கள் அனுஷ்டிப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். இதனை சகல இனத்தவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த துக்கத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம்.
அதேபோன்று குறிப்பாக இன்று பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்தோம். குறிப்பாக இன ரீதியான முரண்பாடுகள் இதனூடாக ஏற்பட்டுவிடக்கூடாது. ஆகவே அந்த அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் இந்த எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் ஏற்பட்டு விடாமல் இன ரீதியான ஒற்றுமையை வளர்ப்பதற்காக எதிர்வருகின்ற 24ஆம் தேதி முழு வடகிழக்கு மாகாணத்திலும் சகல சமூகங்களும் சகல இனங்களும் சகல பிரதேச மக்களும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரு அந்த அந்த நாளிலே நாங்கள் துக்க தினத்தை தங்களுடைய கடைகளை மூடி தங்களது அலுவல்களை நிறுத்தி முழுமையாக இந்த துக்க தினத்தை நாங்கள் ஒன்றுபட்டு அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
கிழக்கு மாகாண ஆளுநரை நான் சந்தித்த போது துக்க தினம் அனுஷ்டிப்பதாக மட்டும்தான் அவருக்கு நான் அறிவித்திருந்தேன். அதனை வேண்டுமென்றே திரிவுபடுத்தி கடைகளை பூட்டி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு அவர் அறிவித்திருப்பது பெரியதொரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய செயலாளர் நாயகம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜசிங்கம் அவர்களும் தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய ஏனைய சில உறுப்பினர்களும் என்னை 2 நாட்களுக்கு முன்பு சந்தித்து கடந்த வாரம் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பந்தமாக நிறைய கலந்துரையாடினார்கள். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு மாகாணத்திலே 24ஆம் இன்று முழுமையான ஒரு துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று கலந்துரையாடினார்கள். அதனை அடுத்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் நானும் கௌரவ இராஜாங்க அமைச்சர் அலிசாஹிர் மௌலானா அவர்களும் ஒரு பேட்டி அளித்தோம். அந்த பேட்டியிலே நான் அவருடைய பேட்டியை அடுத்து அவருக்கு அருகிலே இருந்து மிக தெளிவாக இன்றைய நாள் வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சகல இன மக்களும் இன மத வேறுபாடுகளுக்கு அப்பால் தங்களுடைய கடைகளை பூட்டி வர்த்த தொழில் நிலையங்களுக்கு செல்வதை தவிர்த்து மக்களுக்காக பிரார்த்தனை செய்து ஒரு துக்க தினத்தை அனுஷ்டியுங்கள் என்று நான் சொன்னேன். அவர் என்னுடைய அருகிலே இருக்கின்ற போது அவர் தலையாட்டி கொண்டிருக்க நான் அந்த விடயங்களை பற்றி மிக தெளிவாக துக்க தினம் தொடர்பான விளக்கமான விளக்கத்தை நான் மக்களுக்கு கொடுத்தேன்.
அப்போது எந்த சந்தர்ப்பத்திலும் துக்க தினம் என்பது கடைகளை பூட்டுவதென்றோ அல்லது காரியாலயங்களுக்கு போவதில்லை என்றோ அன்றைய நாள் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதில்லை என்றோ ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை. அவை எல்லாவற்றையும் என்னோடு சேர்ந்து ஏற்றுக்கொண்டு விட்டு இன்று பாராளுமன்றத்திலே நான் திரிவுபடுத்தி ஹர்த்தால், நான் பாவிக்காத ஒரு வார்த்தையான ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் இன்று அவர் சொல்லியிருப்பது மிகவும் ஒரு மனவேதனையான ஒரு விடயம். அவரும் நானும் அந்த இடத்திலே அவ்வாறு பேசிய போது ஏதாவது அவர் மறுப்பு இருந்தால் அவருக்கு உடனடியாக மறுத்திருக்க முடியும். அவ்வாறு இல்லாமல் என்னோடு பேசாமல் பாராளுமன்றத்திலே இன்று அவர் கருத்திருப்பதை விட்டு நான் மிகவும் கவலை அடைகின்ற சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.